ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காளான் வறுவல் செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா அளவு காளான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மொட்டு காளான் தான். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி, மூணு பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் வந்து பெருசில் பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி சட்டி சூடானதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போட்டு சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் பச்சை மிளகா போட்டு வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் அது வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டோன்னா சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்காக தான் நான் வந்து பொடி உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கலாம். இந்த காளான் இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது பாருங்கள், மசாலா வந்து அதிகமாக இல்லை. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது மிளகாத்தூள் வந்து அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். மிளகுத்தூள் வந்து அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். காரம் வந்து நம்ம நமக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போது தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வெந்து மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து காளான் போட்டுக்கலாம். இது காளான் பார்த்திங்கன்னா இந்த ஒரு டப்பாவுக்கு இங்கே தொண்ணூறுரூபா பார்த்துக்கோங்க. ஊரில் வந்து மூணு டப்பாவுக்கு நூற்றி பத்து ரூபா. ஆனால் இங்கே வந்து தொண்ணூறுரூவா ஒரே ஒரு சின்ன பாக்ஸில். ஒரு அதில் வந்து ஒரு பத்து காளான் கூட அவ்வளோவா இருக்காது. தொண்ணூறுரூபா அதுக்கு. இது இங்கே கிடைக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம்தான், எப்பயாவது தான் கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு தண்ணி நல்லா வந்துடும். அதில் உள்ள தண்ணியே போதும், நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்ல. நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி இருக்குது. இந்த தண்ணியிலேயே நல்லா வெந்து வந்துடும். பெரட்டி விட்டுட்டு நல்லா மூடி வச்சிடலாம். காளான் வந்து நம்ம உடம்புக்கும் வந்து ரொம்ப நல்லது பார்த்துக்கோங்க. நம்ம கறி மீன் சாப்பிட்றத விட இது வந்து நிறைய சத்துள்ளது. கண்டிப்பாக கிடச்சிதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை, நீங்கள் இருந்துச்சுன்னா கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை நான் இப்போ ரெண்டு கொத்து போட்டுக்கோங்க. நான் வந்து பொடி தான் இருக்குது, அதை போட்டு அப்படியே தூவி மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சிட்டோன்னா கலரும் மாறிடும், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், சூப்பராக ஆயிடுச்சு. இதை வந்து இப்போது சாப்பாட்டுக்கு வந்து எடுத்துக்கலாம். மோ சாம்பார், மோர் மிளகா, அப்பளம், ஊறுகாய் இதெல்லாம் வச்சு தான் சாப்பிட்ருவேன். சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.